ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி பரோட்டா வாங்கிட்டு வந்து வீட்டிலே நம்ம முட்டை பரோட்டா செய்யலான்னு நான் ஐடியா பண்ணியிருக்கேன். இங்கே பாருங்கள், எப்படி கடையில் 2 3 பரோட்டா முட்டை பரோட்டா வாங்கினா தான் எல்லாத்துக்கும் பத்தும். அதுக்கு பதிலாக நம்ம இந்த மாதிரி பரோட்டாவில் நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம் சூப்பராக. வாங்க எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருள் என்னென்னு பார்க்கலாம். பாருங்கள், தக்காளி, கருவேப்பிலை நிறையவே போட்டுக்கலாம். அப்புறம் பெரிய வெங்காயம் நிறையவே, கடையில் எப்படி நிறைய போடுவாங்க அதனால. அப்புறம் இங்கே நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், நம்ம கொத்த முடியாது இல்லையா கடையில் மாதிரி, அதனால். அப்புறம் இந்த குருமா மெயினாக நமக்கு தேவைப்படும், இதை வாங்கிருங்க மறக்காமல். இதை நம்ம ஊற்றணும். வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வடை சட்டியை வச்சு இதில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிடலாம். கடையில் விட நம்ம இப்படி செய்யும்போது இன்னுமே டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்குது. முட்டையெல்லாம் கொஞ்சம் நம்ம சேர்த்து போடுவோம், கடையில் கொஞ்சம் முட்டை கம்மியாக தான் போடுவாங்க. நம்ம கேட்டால் வேணால் எக்ஸ்ட்ரா போடுவாங்க, அதுக்கு நம்ம காசு கொடுக்கணும் அதிகமாக. இன்றைக்கி ட்ரை பண்ணுவோம் வீட்டில் எப்படி இருக்குன்னு. எண்ணெய் ஊற்றியாச்சு. பச்சை மிளகாலாம் நான் போடலை, ஏன்னா பிள்ளைங்கள்லாம் சாப்பிட்றத அதை எடுத்து வச்சுக்கிட்டு இருப்பாங்க, எதுக்கு வேண்டாம். குருமாவே ஊற்றிக்கலாம், அதுவே காரமாக தானே இருக்கும். சாரி, இஞ்சி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சொல்ல மறந்துட்டேன். இஞ்சி பூண்டு கொஞ்சம் போடணும். ஃபஸ்ட்டு பெரிய வெங்காயம், கருவேப்பிலை எல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். சவுண்டு கேட்குது அதில் நல்லா. வதக்கி விட்டுட்டு கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும். நம்ம வெங்காயம், தக்காளி, முட்டை எல்லாம் போடுறதுனால கொஞ்சம் உப்பு போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். வெங்காயம் நல்லாவே வதங்கக்கூடாது, லைட்டாக தான் வதங்கணும். அப்படின்னா அப்படியே நம்ம அதை கடித்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும், ரொம்ப வதங்கிடக்கூடாது, கலர்லாம் மாறக்கூடாது. லைட்டாக போட்டாலே போதும். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டேன். நல்லா லைட்டாக இது பண்ணால் போதும், கடையில் மாதிரியே. அவங்க சரி கைப்பட்டுருச்சு. அவங்க எப்படி லைட்டாக போடுவாங்களோ இதே மாதிரி தக்காளியை போட்டாச்சு. தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும், ஏன்னா அது கொஞ்சம் பச்சையாக இருக்கும். அது மட்டும் வதங்கினோன்னா போதும். வெங்காயம் பாருங்கள் எப்படி இருக்கும் கண்ணாடி பதத்தில். அடுத்து நம்ம பொடியெல்லாம் போட்டுடலாம், கொஞ்சம் வதங்கட்டும். என்ன பொடி பார்த்திங்கன்னா, இது கறி மசாலா தூள், மிளகாத்தூள். மிளகாத்தூள் காரம் வேணும்னா என்னம்மா பாருங்கள், நான் கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டிருக்கேன், கொஞ்சம் காரம் இருக்கட்டும் லைட்டான்னு. அப்புறம் நான் 5 பரோட்டா எடுத்திருக்கேன் பார்த்துக்குங்க, அதுக்கேற்ற மாதிரி நான் போட்டிருக்கேன். அப்புறம் கறி மசாலா தூள் போட்டிருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கலாம்.
நம்ம அடுத்து முட்டையை ஊற்றிடலாம். முட்டையை ஊற்றிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முட்டை ஊற்றிட்டேன். 4 முட்டை ஊற்றிருக்கேன். இதுவே போதும்னு நினைக்கிறேன். கிளறாமல் அப்படியே விட்டுடலாம் கொஞ்சம் அப்படியே. ஏன்னா கடையிலே ஒரு ரெண்டு பரோட்டாவுக்கு ஒரு முட்டையாக இவ்வளோதான் ஊற்றுவாங்கன்னு நினைக்கிறேன். தெரியல எவ்வளோன்னு. ஏன்னா ஒவ்வொரு கடைக்கும் ஒவ்வொரு மாதிரி ஆகுது. ஒவ்வொரு கடையில் வாங்கினா நிறையா இருக்கும், ஒரு கடையில் வாங்கினா கம்மியாக இருக்கும். பார்க்கும்போது எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது. இதே மாதிரி சப்பாத்தியும் செஞ்சுக்கலாம் நம்ம. இதே மெத்தட் தான். இதில் அப்படியே சப்பாத்தியை இதே மாதிரி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சு நல்லா போட்டால் இதே மாதிரி நான் செய்வேன். சப்பாத்தி செஞ்சுருக்கேன். பரோட்டா வந்து இப்போ தான் செய்கிறேன் முத முத. கொஞ்சம் இது வேகட்டும். இப்போ பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. போதும், இனி பரோட்டா போட்டுடலாம். பரோட்டாவை பார்த்துங்க போட்டேன். போட்டுட்டு ஒரு கிளறு கிளறு, இன்னும் வேலை முடியல. கிட்டத்தட்ட அந்த இதுக்கு வந்துருச்சு, அந்த ரேஞ்சுக்கு வந்துருச்சு. அடுத்து நம்ம மெயினான ஒன்று ஊற்ற வேண்டியது இருக்குது. அது ஊற்றினா தான் முட்டை பரோட்டா முழுமையடையும். சரி, நல்லா கிளறி விட்டாச்சு. அந்த கலரெல்லாம் மாறிடணும். அந்த முட்டை மசாலா, அந்த பரோட்டா எல்லாம் மசாலா எல்லாம் ஒன்று சேர்ந்தாச்சு. வெயிட் பண்ணுங்கள் பார்ப்போம். இன்னும் கொஞ்சம் அப்படியே இது சூடாகட்டும். பரோட்டா கொஞ்சம் சூடாகட்டும். இனி அடுத்து குருமா ஊற்றிட வேண்டியது. இதுதான் மெயினாக தேவைப்படுது. அந்த ஜூஸியாக இருக்கணும். கிளறி விட்டுருவோம். ரொம்ப நேரமாக கிளறாமல் விட்டேன் நான். 2 பாக்கெட்டு அந்த குருமாவே நான் ஊற்றிட்டேன் பாருங்கள். குருமாலாம் நிறையவே ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா அந்த பரோட்டா பார்த்திங்கன்னா இழுத்துரும். அது கொஞ்சம் ஜூஸியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. நான் 2 பாக்கெட்டுமே ஊற்றிட்டேன். நீங்களும் அதே மாதிரி ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு 2 பரோட்டாவாக இருந்தாலும் சரி, அதுக்கு அளவாக தான் குருமா கொடுப்பாங்க. அதே சரியாக தான் இருக்கும். இப்போ 5 பரோட்டாவுக்கு 2 பாக்கெட் கொடுத்தாங்களா, அதே எங்களுக்கு சரியாக இருக்குது பாருங்க. ஜூஸியாக இருக்குது பாருங்க. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ முதல்ல பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி பிடிக்காது. இப்போ வர வர கொத்தமல்லி ரொம்ப பிடிக்குது எல்லாத்துலேயும். அதாவது வேக விடக்கூடாதுமே, இப்படி போட்டுட்டு ஆஃப் பண்ணிடணும். இந்த கொத்தமல்லி பச்சையாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அந்த டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் உண்மையிலேயே. பரோட்டாவுக்கும் நம்ம அதே மாதிரி தான் போட போகிறோம். நம்ம பரோட்டா ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூடாக இருக்கணும். அதுக்காக தான் சிம்மிலே வச்சுருக்கேன். பரோட்டா ஊறவும் செய்யணும், சூடாகவும் இருக்கணும். இப்படி நம்ம கொத்தமல்லியை போட்டுடலாம். கொத்தமல்லி போட்டதுக்கப்புறமே பாருங்கள், கலர்ஃபுல்லாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, நம்ம பரோட்டா ரெடி. இனி சாப்பிட வேண்டியதுதான். சூடாக ஆறவே விடக்கூடாது, அப்படியே போட்டு உடனே சாப்பிட்ற வேலையை பண்ணிடணுங்க. ஆறி போச்சுன்னா நல்லா இருக்காது. அப்படியே சூடாக சாப்பிடணும், இல்லைன்னா கட்டி ஆயிரும்ல, அந்த குழம்பெல்லாம் இழுத்துரும் பரோட்டா கொஞ்ச நேரம் ஆனாலே. இனி சாப்பிட வேண்டியது தான். அவ்வளோதான், நம்ம முட்டை பரோட்டா ரெடி. நீங்கள் வேணால் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடையை விட இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய முட்டையும் இருக்குது பாருங்கள். பெப்பர் பொடி வேணாலும் இதில் போடலாம். அவ்வளோதாங்க, பாய். சாப்பிட போகிறோம்.